தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம். இது செய்யார் தாலுக்காங்க. இது வந்து நம்ம செய்யார் பாலிடெக்னிக்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. செய்யார்லேருந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு தரமான சைட்டு. இது வந்து ஒரு கூழமந்தல் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 300 அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 300 அடி வருது. தார் ரோடெலாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண். 3 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 32,000 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை 32,000 ரூபா சொல்கிறாரு. 300 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது வந்து கூழமந்தல் ஊராட்சியில் சைட்டு இருக்குது. நம்ம செய்யாறுலேருந்து 5 கிலோமீட்டர் வருங்க. வந்தாவாசிலேருந்து நமக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது. 3 ஏக்கருங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 32,000 ரூபாய் சொல்கிறாருங்க. ஏக்கர் 32 லட்சம் வரும். அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்கா கூழமந்தல் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான சைட்டு. அந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். அந்த கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே காட்டுறேன். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது. ஒரே ஸ்கொயர் தான். அருமையான சைட்டு. 3 ஏக்கரு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 32,000 ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 100 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து 60 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. 3 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 32,000 ரூபாய். ஏக்கர் 32 லட்சம். இதில் ஒரு கிணறு இருக்குது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த கிணறு காட்டுற பாருங்க. இதுதான் கிணறு. இதாங்க கிணறு. இதுதான் கிணறு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது.
கிணறு கொஞ்சம் சுத்தமானங்க. இது கொஞ்சம் தூர் வாரணும். ஆனால் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்ம 300 அடி வருதுங்க. அருமையான சைட்டு. நம்ம செய்யார் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. கூழமந்தல் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு சென்டின் விலை 32,000ங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது மொத்தம் 3 ஏக்கரு. ஒரு சென்டின் விலை 32,000. ஒரு ஏக்கரின் விலை 32 லட்சங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.